வணக்கம் மக்களே, நான் உங்கள் சிக்ஸ் ஃபேஸ். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போகிறோன்னா, உயர்ந்த ரக வஞ்சர மீன்க. பாருங்க, இந்த ஒரு வஞ்சர மீன் வந்து ரெண்டே முக்கால் கிலோ இருந்ததுங்க. தரமான வஞ்சர மீனுங்க இது. இதை தான் நம்ம வாங்கி ஃப்ரை பண்ண போகிறோம் பாருங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக முடியுங்க. ரொம்ப மீன்லேயே ரொம்ப சுவையான மீன் இதுங்க. வறுக்கிறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க இது. குழந்தைங்களாம் நல்லா சாப்பிட்லாங்க, ஏன்னா ஒரே முள்ளு தான் இருக்கும். அதனால் குழந்தைங்களாம் நல்லா நம்ம எடுத்து கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. இதெல்லாம் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் சார். பாருங்கள், அழகாக ஸ்லேஸ் போட்டுக்கலாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான மீனுங்க. ஸ்லேஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
வாசப்படி வாசப்படிக்கு படுத்துக்கிறீங்க. சை.
அவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக ஸ்லேஸ் போட்டாச்சு. இப்போது இதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு.
திரும்பிட்டு வெங்காயத்தை துண்டு உள்ள வந்து.
மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இஞ்சி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. தயிருங்க, தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. எண்ணெய்ங்க, எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டாச்சு. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மீன் மேலே இதை பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ மீனில் இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த மீன் மேலே இந்த மசாலாவை நல்லா ரெண்டு பக்கமும் அழகாக தேய்ச்சிடுவோங்க. நம்ம எந்த அளவுக்கு இதை பேஸ்ட் நல்லா அழகாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதை நல்லா பேஸ்ட் மேலே நல்லா தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் இந்த மீனை ஊற வச்சோம்னு வச்சுங்களேன். ஊற வச்ச பிறகு வறுத்தோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரே ஒரு முள் தாங்க இருக்கும் இது. குழந்தைங்கள் முதற்கொண்டு பெரியவங்க வர ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மீனுங்க இது. அதே நேரத்தில் ரொம்ப காஸ்ட்லியான மீனும் இது. பார்த்திங்கன்னா கிலோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட போகுங்க இது. பெரிய பெரிய பீஸாக இருந்தால் மூவாயிரம் ரூபா கூட இப்போ கிலோ விற்பாங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த மீனை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க.
ஒரு தவா வச்சு எண்ணெயை லைட்டாக மேலே போட்டுக்கலாங்க. அந்த எண்ணெய் வந்து தவா ஃபுல்லாக வந்து பரவுற மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம மீன் பீஸை வந்து மேலே அப்படியே வச்சிடலாங்க. இது எண்ணெயிலையும் போட்டு எடுக்கிறாங்க வடை மாதிரி. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், தவாவில் தாங்க வறுக்க போகிறோம். அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்து எடுக்கலாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குங்க இது. பாருங்கள், நல்லா வேகுது, வேகட்டும். இப்போ என்ன பண்ணலாம், அப்படியே பொறுமையாக ஒவ்வொரு பீஸாக திருப்பி போடலாங்க. ஏன்னா ஒரு பக்கம் வெந்தாச்சு, இன்னொரு பக்கம் வேகிறதுக்காக அப்படியே திருப்பி போட்டுக்கலாங்க. ஆக்சுவலாக இதை வந்து என்ன பண்ணுவாங்க, வடை மாதிரி எண்ணெயில் அப்படியே போட்டு எடுப்பாங்க. நம்ம அப்படி செய்யலை, நம்ம தவாவில் தான் வந்து இந்த மீனை வறுக்கிறோம். பாருங்கள், இதை பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். அதனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதே மாதிரி மீன் வாங்கி மசாலாலாம் போட்டு நல்லா தடவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு முடிஞ்ச அளவுக்கு தவாவில் ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே அதை திரும்ப திரும்ப அதே தாங்க சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.
உதவி பண்ண மாட்டேன்றீங்க.
இது போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.